அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, முப்பது ஆண்டுகளுக்கு பின் மீண்டும் இந்த ஆண்டினுடைய ஆடி மாதத்தில் கிரக அமைப்புகளும் கிரக பயிற்சிகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்டிருக்கு. ஸோ இதனுடைய தாக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் ஆடி மாதத்தில் என்ன ஒரு பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்கு, அவர்களுக்கு சாதகமான பலன்களாக இருக்க போகின்றதா இல்லை வேறு ஏதாவது பாதகமான விளைவுகளை வந்து ஏற்படுத்த போகுதா, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மகர ராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காளியம்மனை பிடிக்கும் அப்படின்னா காளியம்மன் தாயே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. இந்த மாதம் நீங்கள் ஆராய்ந்து செய்யக்கூடிய காரியங்களில் சாதகமான பலன்களானது உங்களுக்கு கிடைக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது வந்து தேவை. மருத்துவம் சார்ந்த செலவுகளும் உங்களுக்கு நேரலாம். அதேபோல் ஆயுதங்கள் கையாளும் போது வாகனங்களை வந்து ஓட்டும் போதும் எச்சரிக்கையானது வந்து பார்த்திங்கன்னா அவசியங்க. அடுத்தவர்களுக்கு உதவு போய் வீண் பழிகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாம். கவனங்கள் தேவை. உங்களை சார்ந்தவர்களே உங்களை தவறாக வந்து நினைக்கலாம். தொழில் வியாபாரங்கள் தொடர்பான அலைச்சல்களானது உங்களுக்கு அதிகரிக்குங்க. ஆனால் பணவரவுகள் உங்களுக்கு திருப்திகரமாகவே வந்து இருக்கும். வாடிக்கையாளர்களினுடைய கருத்துகளுக்கு மதிப்புகள் கொடுப்பது நன்மையை தரும். வியாபார ஸ்தலத்திற்காக வந்து பார்த்திங்கன்னா புதிதாக வந்து நீங்கள் இடம் வாங்குவீர்கள். அதே போல் உத்தியோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் பணிச்சுமையை வந்து ஏற்க வேண்டியும் இருக்கும். மேலதிகாரிகளிடம் உங்களது கருத்துக்களை வந்து தெரிவிக்கும் போது கவனமாக வந்து பேசுவது நல்லது. பணி நிமித்தமாக பயணங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாம். குடும்பத்தில் நிம்மதியானது உங்களுக்கு குறையலாம். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளுடைய விஷயத்தில் கவனங்கள் வந்து செலுத்துவது நல்லது. உறவினர்களுடைய வருகைகளானது உங்களுக்கு இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கையும் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களுடன் பேசும்போது வார்த்தைகளை வந்து கோர்த்து பேசுவது முக்கியம். அதே போல் பெண்களுக்கு சமையல் செய்யும் போது கவனங்களானது வந்து தேவை. மற்றவர்களுக்கு உதவு போய் வீண் பிரச்சனைகளானது வந்து உண்டாகலாம். கவனங்கள் தேவை. அரசியல் துறையினருக்கு பெயர், புகழ், கௌரவம் யாவுமே வந்து பார்த்திங்கன்னா தேடி வரும். மக்களினுடைய ஆதரவை வந்து பெற கடின முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு ஏற்பட்டாலுமே பெரிய கெடுதிகள் வந்து ஏற்படாதுங்க. அதே போல் உங்களுடைய பேச்சிற்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். கலைத்துறையினருக்கு திறமைக்கேற்ற கதாபாத்திரங்கள் வந்து கிடைக்க பெற்று ரசிகர்களினுடைய ஆதரவை வந்து பெறுவீர்கள். இதுவரை நிலுவையில் இருந்த பணத்தொகைகளும் கைக்கு வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. சுகவாழ்வு, சொகுசு வாழ்வு யாவுமே சிறப்பாகவே உங்களுக்கு அமையும். அதே போல் மாணவர்கள் கல்வியில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களுக்கான கூடுதல் கவனத்தை வந்து செலுத்துவது நல்லது. வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கையானது வந்து அவசியம்.
இந்த மாதங்களில் நல்ல பெயரையும் நீங்கள் வாங்குவீர்கள். மூலதனத்திற்கு தேவையான பணமானது வந்து குவியும். எதிரிகளுடைய வகையில் சற்று கவனமுடன் வந்து செயல்பட வேண்டும். அதனை சரியாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கலைத்துறைகளை சார்ந்த துறைகளில் ஈடுபட்டு இருப்பவர்கள் நல்ல முன்னேற்றத்தை வந்து காண்பார்கள். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பெறுவீர்கள். பிறமொழி பேசுபவர்கள் மூலமாக உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய நிலைமையானது வந்து பார்த்திங்கன்னா மாறுங்க. நீங்கள் விரும்பியதை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அதேபோல் வேலை இல்லாதவர்களுக்கு வேலைகளானது வந்து கிடைக்குங்க. கன்சல்டன்சி துறைகளில் வேலை செய்பவர்கள் தகுந்த முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொள்ளலாம். அதே போல் பள்ளி கல்லூரிகளில் வந்து பார்த்திங்கன்னா பணிபுரிபவர்களுமே நற்பலன்கள் கிடைக்க பெறுவீர்கள். பதவி உயர்வுகளானது உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு வீண் செலவுகளானது வந்து குறையுங்க. பண வரவுகளானது அதிகரிக்கும். காரியங்களில் இருந்து வந்த தாமதங்கள் வந்து பார்த்திங்கன்னா அகலுங்க. மிகவும் வேண்டியவரை பிரிய நேரிடும். கண்மூடித்தனமாக எதையுமே செய்யாமல் யோசித்து செய்வது நல்லது. இருக்கக்கூடிய இடத்தை விட்டு வெளியேற வேண்டியும் உங்களுக்கு இருக்கும். தொழில் வியாபாரங்கள் தொடர்பான அலைச்சல்களானது உங்களுக்கு அதிகரிக்குங்க. எதிர்பார்த்த லாபங்கள் உங்களுக்கு தாமதப்படும். ஆர்டர்கள் கிடைப்பதில் தடைகளானது வந்து உண்டாகலாம். வீண் அலைச்சலும் பண விரயங்களும் உங்களுக்கு இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பது தாமதமாகும். அதே போல் மனதில் வியாபாரங்கள் பற்றிய கவலைகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளுவானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. அலுவலக பணிகளை கூடுதல் கவனமுடன் வந்து செய்வது நல்லது. குடும்பத்தில் நிம்மதியானது வந்து பார்த்திங்கன்னா குறையும்படியான ஏதாவது சம்பவங்களானது வந்து நடக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே மன வருத்தங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாம். பிள்ளைகளுடைய நலனில் அக்கறையானது வந்து தேவை. நண்பர்கள் உறவினர்களிடம் கவனமாக பேசி பழகுவது நல்லது. அதே போல் தாய் தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனங்களானது உங்களுக்கு தேவை. பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா செய்யும் முன் தீர ஆலோசனை வந்து செய்வது நல்லது. எதிலும் கவனமானது வந்து தேவை. கலைத்துறையினருக்கு வாழ்க்கையில முன்னேற்றங்களானது உண்டாகும். வராது என்று நினைத்த பொருள் வந்து சேரலாம். அதே போல வீண் வாக்குவாதங்களை வந்து தவிர்ப்பது நல்லது. அரசியலில் உள்ளவர்களுக்கு மந்த நிலைகளானது மாறி வேகங்களானது வந்து பிடிக்கும். தன லாபங்களானது உங்களுக்கு அதிகரிக்குங்க. சிறப்பான பலன்கள் கிடைக்க பெறுவீர்கள். அதே போல புதிய பொறுப்புகளானது உங்களுக்கு சேரும். மாணவர்களுக்குமே கல்வியில முன்னேற்றம் அடைய கடின உழைப்பானது வந்து தேவை. எல்லோரிடமுமே நீங்கள் அனுசரித்து வந்து செல்வது நல்லது. விளையாட்டில் ஆர்வங்களானது உண்டாகும். பாடங்களை கவனமாக படிப்பது முன்னேற்றத்திற்கு உதவும். மேலுமே இந்த மாதத்தில் மேலிடம் நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே என்ற எண்ணங்களானது ஏற்பட்டு நீங்குங்க. அதேபோல் வழக்குகளில் சாதகமான நிலைகளானது வந்து காணப்படும். நீங்கள் மற்றவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதில் தயங்க மாட்டீர்கள். பேச்சு திறமைகளானது உங்களுக்கு அதிகரிக்கும். தொழில் வியாபாரங்கள் சிறிது மந்தமான நிலையில் காணப்பட்டாலுமே வருமானங்கள் வந்து பார்த்திங்கன்னா குறையாத நிலையில் இருக்கும்.
போட்டிகள் பற்றிய கவலையை விட்டுவிட்டு தொழில் வியாபாரத்தில் கவனத்தை வந்து செலுத்துவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வெளியூர் மாற்றங்களானது உண்டாகலாம். சக ஊழியர்களிடம் பேசும்போது கோபப்படாமல் இருப்பது நன்மையை கொடுக்கும். அதேபோல குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி மகிழ்ச்சியும் சகஜ நிலைகளும் வந்து பார்த்திங்கன்னா காணப்படுங்க. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் வந்து பார்த்திங்கன்னா அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளிடம் பேசும்போது நிதானமாக வந்து பேசுவது நல்லது. வாகன வசதிகளானது உண்டாகும். அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை வந்து தவிர்ப்பது நன்மையை கொடுக்கும். கவனங்களானது தேவை. மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் அனுகூலமான அதிர்ஷ்டமான ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் இருக்குங்க. அதே போல் கடந்த மாதங்களை வந்து பார்க்கும் பொழுது இந்த மாதத்தில் இனி வரக்கூடிய மாதங்கள் பெரும்பாலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மகர ராசிக்கு மிகவும் யோகமான காலமாக அமைந்திடும். அதே போல் மகர ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்ப்புகள் வந்து அனைத்துமே வந்து நிறைவேறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். திருமணமானவர்கள் இல்லற வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியாக இருப்பார்கள். தனிப்பட்ட வாழ்க்கையானது இப்பொழுது மேம்படும். உங்களுடைய வாழ்க்கை துணையிடம் இருந்து அன்பும் ஆதரவும் வந்து பார்த்திங்கன்னா பெருகுங்க. அவரால் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கிடைக்கும். முயற்சிகளானது கைகூடும். பணத்தை பற்றி எந்த ஒரு கவலையுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு உங்களுக்கு இருக்காது. மற்றும் உங்களுடைய பொருளாதார நிலைகளானது இப்பொழுது மேம்படும். வங்கி இருப்பு தொகையும் அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளது. அற்புதமான பலனை தரக்கூடிய இந்த ஒரு பயிற்சியானது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு பார்வை தொட்டதெல்லாமே தொடங்கக்கூடிய அமைப்பை வந்து கொடுக்குங்க. காதலிப்பவர்கள் திருமண முயற்சியையும் வந்து இப்பொழுது மேற்கொள்ளலாம். திருமண யோகங்களும் உங்களுக்கு இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லதாகவே இருக்குது. செலவுகளை கொஞ்சம் பார்த்து செய்ய வேண்டும். அலட்சிய போக்கை வந்து தவிர்க்க வேண்டும். அதே போல் இந்த சனி வக்ரம் அடைந்ததுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்களில் உங்களை வந்து பார்த்திங்கன்னா லேசாக தடுமாற வைக்கும் அல்லது தாமதங்களையும் உங்களுக்கு ஏற்படுத்த வாய்ப்புகள் உண்டு. பணத்தை சேமிக்க முயற்சியை வந்து இப்போதைக்கு செய்ய வேண்டும். தொழில், வேலை, வணிகம் என்று பல விதங்களிலுமே சாதகமான பலன்களை தரக்கூடியதாக வந்து இருக்குங்க. வேலை மாற்றங்கள் விரும்புபவர்களுக்கு இப்போ அதற்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இடம் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல் தொழில் வியாபாரங்கள் என்று நல்ல வருமானங்களானது உங்களுக்கு இருக்குங்க. இருப்பினுமே பெரிய முதலீடு அல்லது தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா அகலக்கால் வைப்பதை தவிர்க்க வேண்டும். வரக்கூடிய வாய்ப்புகளை வந்து பார்த்திங்கன்னா நன்றாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்ததாக மகர ராசியில் உள்ள உத்திரடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதம் நல்ல பெயரை நீங்கள் வாங்குவீர்கள். மூலதனத்திற்கு தேவையான பணமும் வந்து குவியும். எதிரிகளுடைய வகையில் சற்று கவனமுடன் வந்து நீங்கள் செயல்பட வேண்டும். அதனை சரியாக வந்து இப்போதைக்கு பயன்படுத்தி கொள்ளவும். அடுத்ததாக திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் கலைத்துறைகளை சார்ந்த துறைகளில் ஈடுபட்டு இருப்பவர்கள் நல்ல முன்னேற்றத்தை வந்து காண்பர். அதே போல புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பெறுவீர்கள். பிறமொழி பேசுபவர்கள் மூலமாக உதவிகளானது இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும்.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதங்களில் உங்களுடைய நிலைமைகளானது வந்து மாறும். நீங்கள் விரும்பியதை வந்து கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலைகளானது வந்து கிடைக்கும். கன்சல்டன்சி துறைகளில் வேலை செய்பவர்கள் தகுந்த முன்னேற்றத்தை வந்து அடைய பெறுவார்கள். அதே போல் பள்ளி கல்லூரிகளில் பணிபுரிபவர்களுமே நற்பலன்கள் கிடைக்க பெறுவார்கள். பதவி உயர்வுகளானது உங்களுக்கு கிடைக்கும். மேலும் பரிகாரமாக துர்க்கை அம்மனை செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் பூஜித்து வணங்க எல்லா நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். மன துயரங்களும் நீங்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.